ராமனாய் வந்து தோன்றி ராவணன் தன்னை வென்றே.
ஆமாம்.
தராதலம் முழுதும் போற்றி தம்பியும் தானுமாகி.
அப்படி.
பராபரம் தன்னை வென்ற பண்பினை பகர்வோர்க்கு நரகதி தன்னை வென்ற நமனையும் வெல்லுவாரே. நாடான நாடதிலே,
நாடதிலே,
நல்ல வேல சீமையிலே,
சீமையிலே,
அயோத்தி நாடு தன்னை, நாடு தன்னை,
நாடு தன்னை
ஆண்டு வாரான் தசரதனும், தசரதனும்.
அயோத்தி நாடு தன்னை, நாடு தன்னை
அந்த நாடு தன்னை
ஆண்டு வாரான் தசரதனும், தசரதனும்.
நாடான நாடதிலே, நல்ல வெள்ள சீமையிலே, அப்படிப்பட்ட ஒரு நாட்டிலே, அயோத்தி என்று சொல்லக்கூடிய நாட்டை தசரத மன்னனானவன் சீரும் சிறப்புமாக ஆண்டு வருகின்றான்.
ஆமா. சரி. சரிதான். அடே அப்பா.
மன்னனானவன் நாட்டை அழகாகவே ஆண்டு வருகின்றார்.
அடே அப்பா.
தசரத மன்னனானவன் நாட்டை ஆண்டு வரக்கூடிய நாளையிலே, அந்த நாட்டினுடைய வளமைகள் எப்படி இருக்கிறது என்றால், நாடு மிக நல்ல நாடு,
ஆகா. எப்படி, எப்படிம்மா இருக்குது? நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
புகழும் நாடு,
கோடை மழை பொழியும் நாடு,
பொழியும் நாடு,
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
வீசும் நாடு,
இஞ்சி எல்லாம் விளையும் நாடு, இஞ்சி எல்லாம் விளையும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு. வாழைப்பலா உள்ள நாடு,
உள்ள நாடு,
வாஞ்சியர்கள் வாழும் நாடு,
வாழும் நாடு,
கற்புடைய மாதரெல்லாம்
மாதரெல்லாம்
கனிவோடு வாழும் நாடு,
வாழும் நாடு,
நாடுகளில் நல்ல நாடு, நாடுகளில் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு.
நீர் வளம், நில வளம், கார் வளம், கன்னல் வளம், செந்நெல் வளம், கலை வளங்கள்.
ஆஹா.
இஞ்சி ஏலம் விளையும் நாடு, இருவாட்சி மலரும் நாடு.
எப்படி?
வாழைப்பழம் உள்ள நாடு, வாஞ்சியர்கள் வாழும் நாடு.
அடி அம்மா.
கற்புடைய மாதரல்ல கனிவோடு வாழக்கூடிய நாடு.
அந்த நாடு, இந்த நாடு.
அயோத்தி என்று சொல்லக்கூடிய அழகான ஒரு நாடு.
அந்த நாட்டை யார் ஆண்டு வர்றம்மா?
இந்த தசரத மன்னனானவன் அயோத்தி என்று சொல்லக்கூடிய நாட்டை அழகாக ஆண்டு வருகின்றான்.
ஆமா, ஆறில் ஒரு கடமை வாங்கி ஆறாட்சி மணியும் கட்டி கூறில் ஒன்றும் குறையாமல் குவலயத்தை வளமையுடன் ஆண்டு வருகின்றான்.
இந்த தசரத மன்னனானவன் நாட்டை சீரும் சிறப்புமாக ஆண்டு வர.
சரி. ஆமாம்.
அந்த மன்னனானவன் நீதி தன்னை நெஞ்சில் வைத்து நேர்மை தன்னை அவள் மனதில் கொண்டு செங்கோலை கையிலேந்தி
சரி. கையிலேந்தி
சிறப்பாக அவர் ஆண்டு வரார்.
செங்கோலை கையிலேந்தி
கையிலேந்தி
சிறப்பாக அவன் ஆண்டு வரான்.
நீதியும் நேர்மையும் கொண்டவனாகி தன் நாட்டு மக்களை பொன்னாட்டு மக்களாக மதிப்பார்.
அடே அப்பா.
நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் அந்த குறையை மன்னன் உடனே தீர்த்து வைப்பார்.
ஆஹா. அவரும் மன்னன்.
அதான் இந்த மன்னனானவன் ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி ஊரில் ஒன்றும் குறையாமல் குவலயத்தை ஆண்டு வருகிறார்.
ஆஹா. அவன் மன்னனானவன் ஆறுல ஒரு கடமை வாங்கணும்.
அப்படி.
அப்பதான் ஆறுல ஒரு கடமை வாங்கி என்று சொன்னால், அதாவது விளைகின்ற விளைச்சலில் ஆறு பங்கு வைத்து ஒரு பங்கு வந்து மன்னனுக்கும், மீதி ஐந்து பங்கு விவசாயிகளுக்கும்.
ஆமா.
அப்போ அந்த ஒரு பங்கு எதுக்காக எடுத்து வைக்கிறான்?
எதற்காக?
அந்த நாட்டிலே திடீரென்று ஏதாவது ஒரு பஞ்சங்கள் ஏற்பட்டால்,
ஒரு மக்களுக்கு ஒரு குறை வந்தால் அந்த குறையை தீர்க்க வேண்டும் என்பதற்காக மன்னனானவன் எடுத்து ஒதுக்கி வைப்பார்.
ஆறாட்சி மணிகட்டி என்று சொன்னால் நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறை ஏற்பட்டால் மணி தானாகவே அடிக்குமா.
அப்படியே. ஆமா.
ஆனா தசரதனுடைய ஆட்சியில ஒரு நாள் அந்த மணி அடிச்சதே கிடையாது.
அப்படி.
ஆமா.
இந்த மன்னனானவன் அழகாகவே செல்வ செழிப்போடு மக்கள் எல்லாம் இருக்காங்க.
சரிதாப்பா.
இந்த மன்னனுடைய ஆட்சியிலே எந்த ஒரு குறையும் இல்லை.
அவ்வளவுதான்.
மக்களுக்கு ஒரு குறைபாடு இல்லை.
அவ்வளவுதான்.
ஏழை பணக்காரன்.
நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன்.
ஆமா.
நீ மேல் ஜாதி, நான் கீழ் ஜாதி.
அப்படி.
என்ற வேற்றுமை மாறுபாடு ஒன்றும் இல்லாமல் எல்லா நாட்டு மக்களையும் பொன்னாட்டு மக்களாகவே நினைக்கின்றான்.
ஆமா.
அவனுடைய மக்கள் எவ்வளவு
தன்னாட்டு மக்கள் பொன்னாட்டு மக்கள் என்றால் அவருடைய மக்களாக நினைத்தான் இந்த தசரத மன்னனான்.
அதுதான்மா, அவன் தான் மன்னன்.
அப்படி ஆண்டு வரக்கூடிய நாளையில் இந்த தசரத மன்னனுடைய குலக்குருவாகிய வதிஷ்டரானவர் ஒரு நாள் தசரத மன்னன் ஆட்சியில் இருக்கக்கூடிய வேளையில் அவருடைய அரண்மனையை நோக்கி வருகின்றார் இந்த வதிஷ்டர்.
சரி. சரி. ஆகா. ஆகா.
அந்த வதிஷ்டரை கண்டபோது, அம்மா.
ஏன்னா இவருக்கு குரு. வேற தசரதனுக்கு குரு அங்க.
வாருங்கள் சுவாமி என்று ஆசனத்திலே அவரை அமர வைத்தார்.
அடிபணிதான். ஆமா, பாத பணிவிடைகளை செய்தான். சுவாமி வாருங்கள் வாருங்கள் என்று அமர வைத்து அப்படி தசரத சக்கரவர்த்தி கைகட்டி நிற்கிறான் குருவிடத்துல.
அப்படியே எங்கப்பா.
அதாங்க குருவுக்கு மதிப்பு கொடுக்கணும்.
இந்த வதிஷ்டர் அந்த தசரதனிடத்திலே சொன்னார்.
என்ன சொல்றாரு?
தசரதா, நாடானது எப்படி இருக்கிறது?
ஐயா, நல்ல உங்க ஆசீர்வாதத்தினால வளமையாக மாதம் மும்மாரி மழை பொழியுது, வருடம் மூன்று பூ விளையுது, நல்ல மக்கள் செழிப்பாக இருக்கின்றார்கள்.
அப்படியே உன்னுடைய மக்களுக்கு எந்த குறைபாடும் இல்லை.
கடவுள் புண்ணியத்தில் இதுவரைக்கும் இல்லை, இனி வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
தசரத மன்னா, உமக்கோ வயதாகிக் கொண்டு போகிறது.
என்ன உங்களுக்கு தெரியுது குருதேவா?
ஐயா, உன்னுடைய ஆட்சி முடியக்கூடிய வேளையில் இந்த ஆட்சியில் இருக்க வேணுமானால் உனக்கு ஒரு பிள்ளை வரம் வேணும்.
ஆம், சரி. ஆமா, கல்யாணம் பண்ண,
பிள்ளை இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய ஆட்சியை அந்த மக்கள் செய்ய முடியும்.
ஆமா கல்யாணம் பண்ணதானே குழந்தை இருக்கும்.
அதான் கல்யாணமே முடிக்கலே நீ.
வேண்டாம், கல்யாணத்துக்கு மேல விருப்பம் இல்லை எனக்கு.
தசரதா, அப்படி என்றால் நீ உடனே திருமணம் செய்தே ஆக வேண்டும்.
ஐயா, உங்க விருப்பம் எப்படி அப்படியே ஆகட்டும். ஆமா,
உடனே பார்த்தான் இந்த தசரதனானவன்.
என்ன?
என்ன?
ஐயா குருதேவா, திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னீர்கள் அல்லவா?
ஆமா ஆமா,
திருமணம் முடிக்க வேணுமானால் அதுக்கு நான் பொண்ணு பார்க்கணும்.
ஆமா, அதெல்லாம் கவலையை விடு.
அதுக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது. யார் எனக்கு பொண்ணு கொடுப்பார்கள்?
நீ தசரதா, இந்த வார்த்தையை ஏன் முன்னால நீ சொல்லக்கூடாது.
என்ன அப்படி?
ஆமா, உனக்கு பொண்ணு கொடுக்க நீ வாரம் நான் வாரம் நீ போட்டி போட்டு நிக்க வரிசையில. ஆமா, அதனால பொண்ணு பார்க்க கவலையை நீ விட்டுரு, நான் பாத்துக்கிறேன்.
ஓஹோ. அந்த வதிஷ்டரானவர் சொல்லுவார், ஐயா தசரத மன்னா, உனக்கு நான் பொண்ணு பார்த்து ஏற்கனவே வைத்து விட்டேன்.
என்ன என்னப்பா, பாத்தீங்களா பாத்தீங்களா? ஆமா, அதனாலதான் அவர் கொண்டு வந்திருக்கிறார் சம்பந்தம்.
அந்த தசரதனிடத்திலே சொல்லுவார், எந்த நாட்டு மன்னன் மகளை நீ மணமுடிக்க வேண்டும் என்றால் கோசலை நாட்டினிலே நாட்டினிலே
ம், என்ன சொல்லுங்க ஐயா. நாட்டினிலே
கோசலராஜன் என்றொருவன்
கோசலை நாட்டுதனில்
நாட்டினிலே
கோசலராஜன் என்றொருவன்
அவருடைய திருமகள் தான் அழகுடைய கோசல தேவி. அந்த பெண்ணை மணமோடிக்கு
மனம் முடித்து
ஆதரவ சொல்லிடுவா சொல்லிடுவா.
போடு. தசரத மன்னா, கோசலை நாட்டினிலே கோசலராஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு மன்னன்.
ஐயா, சரி, அவங்க ஒரு நாட்டு மன்னன்.
ஆமா, அந்த மன்னனுடைய மகள் கோசலா தேவி.
ஆஹா,
அந்த பெண்ணை நீ மணமுடிக்க வேண்டும்.
உங்கள் விருப்பம் எப்படியோ குருதேவா, அப்படியே நடக்கட்டும்.
உடனே இந்த தசரதனை அழைத்துக் கொண்டு வதிஷ்டர் எங்கு வருகின்ற?
கோசலராஜ நாட்டுக்கு வர்றாரு.
கோசலை நாட்டினிலே வந்த உடனே பார்த்தார் இந்த கோசலராஜ மன்னனானவன்.
ஆஹா, வாங்க வாங்க வாங்க.
சுவாமி வாருங்கள். அம்மா, இதுதானே தசரத மன்னன்?
இவர்தான் புது மாப்பிள்ளை.
இங்கு எதற்காக நீங்கள் அழைத்து வந்தீர்கள்?
உன்னுடைய மகளை தசரதனுக்கு மணமுடித்து வைக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த நோக்கத்தில் அழைத்து வந்துள்ளேன்.
குருதேவா, நீங்கள் சொன்னால் நான் வேண்டாம் என்றால் சொல்லப் போகிறேன்.
<laughs>
அப்படி என்றால் என்னுடைய மகளை உடனே அவருக்கு நாமல் மணமுடித்து கொடுப்பா
அப்படி என்றதும் சரி, ஒரு நல்ல நாளை பார்த்தார்கள்.
அப்படியே
ஆமாம், தசரதனுக்கும் மணமுடித்து சரி.
இந்த கோசலா தேவிக்கும் அழகாகவே இந்த வசிஷ்டரானவரும் மணமுடித்து வைத்தார்.
அடே அப்பா,
அழகாகவே திருமணமும் முடிந்தது.
முடிந்தது முடிந்தது.
சரி.
இவர்களும் அழகாக வாழ்ந்து வந்தார்கள்.
சரி,
வாழ்ந்து வரக்கூடிய நாளையில்
ஆமா.
ஆமாம்,
மன்னனானவன் எதற்காக திருமணம் முடித்தார்?
நமக்கு பின்னாடி ஒரு வாரிசு வேணும், அந்த நாட்டு அயோத்தி நாட்டு ஆளுக்கு ஒரு வாரிசு வேணுங்கிறதுக்காகத்தான் கல்யாணம் பண்ணது. ஆமா.
ஆமா, அப்படிப்பட்ட மன்னனானவள் கோசலா தேவியோடு வாழ்ந்து வந்தும் இவருக்கு ஒரு குழந்தை செல்வமில்லை.
ஐயையோ,
பிள்ளை செல்வம் இல்லாத காரணத்தினால் இந்த கோசலாதேவியானவள் ஆசி மன்னவா மணவாள, நமக்கு எல்லா செல்வங்களும் நிறைவாக இருக்கிறது.
ஆஹா, என்னம்மா என்ன கடவுள் புண்ணியத்தில் ஏகப்பட்ட செல்வங்கள் இருக்குது.
குழந்தை செல்வம் மட்டுமில்லை, மானேட்ட நாள் முதல்ல மகளே எது இல்லாமல் வாழ்ந்தே வேறு நாளையிலே.